ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், கரும்பு ஜூஸு போட சொல்லியிருக்கிறேன். யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா காயத்ரிக்கு, அவங்க அத்தைக்கு, எங்கள் அத்தைக்கு, அவங்க அத்தைக்கு ரொம்ப எங்கள் அத்தைக்கு, ஆதிரனுக்கு, காயத்ரிக்கு எல்லாத்துக்கும் சேர்ந்து பாருங்கள் கரும்பு ஜூஸ் போட்டு போகலான்னு ஹாஸ்பிட்டல் வந்திருக்கோம். இதான் சொன்ன அந்த இது சொன்னாங்களேங்க, பீரியட் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரை கொடுத்துருந்தாங்க ஒரு மாதத்துக்கு. அப்புறம் ஒரு மாதம் கழித்து வர சொல்லியிருந்தாங்க. இப்போ இன்னைக்கு தான் டேட்டு வந்திருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை மாதிரியே தெரிலங்க, ஆஸ்பத்திரி வந்ததுனால காலையிலேயே வந்துட்டோம். வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா. ஹாஃப் டே தானாம்மா, அது முப்பதாவது டோக்கன் சொன்னாங்க. வெயிட் பண்ணிட்டு இருக்கிறா. மணி இப்போ பார்த்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மணி, ஒன்றே கால் ஆகி போச்சு. இதான் நடந்துருக்குது. காலையிலேருந்து இங்கேயே இருக்கிறேன். ஹாஸ்பிட்டல் வந்ததுனால எதுவும் வீடியோ எடுத்து போட முடியல. சாரி, நேற்று சண்டை போட்டு போட்டதுனால வந்து கொஞ்சம் சங்கடப்பட்டிருந்தீங்க நிறைய பேர். சாரி. இனிமேல் சண்டை போடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் வந்துடுது, என்ன பண்ணி தொலைகிறது, தப்பு தான், மன்னிச்சுக்கோங்க. சரி, நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நான் இப்போ தான் ஒரு குஸ்கா மட்டும் சாப்பிட்டேன். அங்கே வாங்கிட்டு போகல, ஆஸ்பத்திரியில் வந்து சாப்பிட முடியாதுங்கிறதுனால ஜூஸ் மட்டும் சொல்லியிருக்கிறேன், போட்டிருக்காங்க. ஜூஸ் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிடுவேன். ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.